ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு. எண் 8, எட்டிற்குரிய போட்டியாளர்.
அ. வெங்கட்ரமணன், பிஷப் ஹீபர் மேல்நிலைப்பள்ளி, தெப்பக்குளம், திருச்சி.
தயாரா இருக்கீங்களா? போயிருவோமா? உங்களுக்கான தலைப்பு கேட்டு விடுவோமா? கேட்கலாம்.
வெங்கட்ரமணனுக்குரிய தலைப்பு வாய்மையின் நல்ல பிற, 300வது குறள்.
கல்லில் ஒளி எழுப்பி கடலலையில் நடனமாடி புல்லாங்குழல் வெளியே புகுந்து சுவையாகி நெல்லில் மணி பொழுத்து நிலைத்த பொருளாகி மெல்லியலால் மெல்லுதலில் வித்தார நடையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே சிந்தி வரும் மலைதுளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே, உன்னையும் உன் அவையையும் வணங்கி உரைக்குள் செல்கிறேன். தாருங்கள் தங்கள் செவிகளை. அல்லவை செய்தார்க்கு அறங்குற்றமாம் என்னும் பல்லவையோ சொல் பழுதொன்றே பொல்லா வடுவனையே செய்த வயவேந்தன் தேவி கடுவினையேன் செய்வது உம் கான் என்று கண்ணகியின் கோபத்தை வழக்குரை காஞ்சி சிலப்பதிகாரத்தில் எடுத்துரைத்தது. அன்று பாண்டிய மன்னனின் வாய்மை என்ற அறம் தவறியதால் தான் கண்ணகியின் கோபத்தில் பாண்டிய மன்னன் அழிந்தான். அன்று மதுரை கொழுந்து விட்டு எரிந்தது. அப்படிப்பட்ட வாய்மையை பற்றி என் ஐயன் வள்ளுவன் சிறப்பாக வாய்மை என்ற அதிகாரத்தில் 300வது ஈற்றடியில் யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற என்ற ஈற்றடியை கொடுத்தான். வள்ளுவன் தெய்வ புலவன் அல்லவா? அவன் அனைத்து அறங்களையும் ஆராய்ந்து பார்த்து அதில் வாய்மைதான் சிறந்த அறம் என்ற ஈற்றடியை வாய்மை என்ற அதிகாரத்தின் முற்றுப்புள்ளியாக வைக்கின்றான். தாய்ப்பாலை குடிக்கும் குழந்தைக்கு அதில் அனைத்து சத்துக்களும் உள்ளன. தாய்ப்பாலை குடிக்கும் குழந்தைக்கு வேறு எந்த உணவும் தேவையில்லை. அதுபோல வாய்மை என்ற அறத்தை கடைபிடிப்பவனுக்கு வேறு எந்த அறமும் தேவையில்லை. வாய்மை அறம் உடையவன் தானம் தவம் ஏனைய அறங்களை உடையவனை காட்டிலும் மேலான பயனை அடைதல் உறுதி. உடல் தூய்மை நீராடுவதால் ஏற்படும். உள்ள தூய்மை எப்படி ஏற்படும்? உள்ள தூய்மை வாய்மை என்ற அறத்தின் கடைபிடிப்பதன் மூலம் ஏற்படுகிறது. ஷாகிர்தான் முகமது பாபர் என்ற மன்னன் இருந்தான். அந்த மன்னன் பானிபாட் என்ற கோட்டையை கைப்பற்றுவதற்காக 10,000 படை வீரர்களுடன் சென்று கொண்டிருக்கிறான். 10,000 படை வீரர்களுடன் சென்று கொண்டிருக்கும் பொழுது இப்ராஹிம் லோடியின் 1,00,000 குதிரைப்படை அவன் தாக்க வந்தது. ஷாகிர்தான் முகமது பாபர் என்ன சொன்னான் தெரியுமா? என்ன ஆனாலும் என்ன ஆனாலும் எதிரியின் புறமுதுகில் மட்டும் குத்தி விடாதீர்கள் வீரர்களே என்றான். அந்த வாய்மை என்ற அறமும் போரின் அறமும் தான் அந்த இடத்தில் அவனை வெல்ல வைத்தது. வள்ளுவன் அழகாக சொல்லுவான் வாய்மையின் பொருளை. வாய்மை எனப்படுவது யாதேனின் யாதொன்றும் தீமையல்லாத சொல்லல்.
தீமை அல்லாத உண்மையை பேசல் என்பதை குறளின் பொருள். அதே சமயம் உள்ளதை உள்ளவாறு உரைத்தல் சில வேளைகளில் பிறருக்கு தேவையற்ற தீமையை தரக்கூடும். உதாரணத்துக்கு ஒரு மறையவன் ஒருவன் கொலையாளியை பார்த்து பயந்து அவன் வீட்டில் மறைகின்றான். அங்கு அந்த வீட்டில் உள்ள நபர் அவன் இங்கு இல்லை என்று கொலையாளியிடம் சொல்லுவது பொய்தான். ஆனால் பிறரின் உயிர் காக்கும் சொல்லல்லவா? அதனால் அந்த பொய் கூட வாய்மை என்ற அர்த்தத்திலே வந்து சேரும். சரி, வள்ளுவன் வாய்மையை பற்றி சரியாக இப்படி கூறுகிறானே, பொய் உண்மை என்று பல குழப்பங்களை கொடுக்கிறானே என்றால் தீமை அல்லாத உண்மையை பேசல் என்பதை என்றும் சிறப்புதான். இன்றைய சமுதாயத்தில் பல போலி ஆச்சாமிகள் நிறைந்துதான் இருக்கிறார்கள். வாய்மையை பேசுவது போல பேசி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நம்பி நாமும் ஏமான்று கொண்டிருக்கிறோம். நாம் ராமலிங்க அடிகள் அழகாக சொல்லுவார், உள்ளென்று வைத்து உறவொன்று பேசுகிறார்கள். அதேதான் நம்மிடம் நல்லவர்களைப் போல நல்லா இருடா தம்பி நல்லா இரு என்று கூறுவார்கள். ஆனால் பின்னால் சென்றுவிட்டு ஐயையோ அவன் நல்லா இருக்காண்டா நல்லா இருக்காண்டான்னு வயிறெறிந்து கொண்டிருப்பார்கள். ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னன் என்ன தெரியுமா, அவனுக்கு அடுத்த பிறவி இல்லை. அந்த பிறவி இல்லாத காரணத்தினால் அவன் என்ன பண்ணான், அடுத்த சிறுவர்களை வரவழைத்து இந்த விதைகளை விதைத்து அடுத்த எனக்கு வாரிசும் இல்லை, அடுத்து என்னால் வாழ முடியுமா என்ற பிறவியும் இருக்கிறதா என்று தெரியவில்லை. அதனால் அடுத்த மன்னர் யாராக வேண்டும் என்பதை ஒரு சோதனையோடு தேர்வு செய்கிறேன் என்றான். அந்த சிறுவர்களிடம் விதைகளை கொடுத்தான், விதைத்து வாருங்கள் என்று. அந்த சிறுவர்களுக்கு 3 மாத காலம் அவகாசம் கொடுத்தான். அவர்கள் அதை விதைத்தார்கள். ஆனால் விதைத்தாலும் அந்த செடியிலிருந்து முளை ஒன்றும் வரவில்லை. அந்த சிறுவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா, அந்த விதைகளை எடுத்து விட்டு வேற ஒரு விதைகளை வைத்தார்கள். ஆனால் ஒரு சிறுவன் மட்டும் அதை செய்யவில்லை. மன்னன் என்ன சொன்னானோ அதை மட்டுமே செய்து கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் மன்னன் 3 மாதம் கழித்து வரவழைக்கிறான். அன்று அனைவரின் செடிகளும் அழகாக வளர்ந்திருந்தது. ஆனால் அந்த ஒரு சிறுவனின் செடி மட்டும் வளரவில்லை. மன்னனின் முகத்தில் சரியான வறுமை. அந்த மன்னன் பார்த்து ஒரே சோகத்தில் இருக்கும் பொழுது திடீரென்று அந்த சிறுவன் உள்ளே வரும் பொழுது பார்த்து சந்தோஷப்பட்டான். ஏன் தெரியுமா, அவன் அந்த மன்னன் வேக வைத்த விதைகளை கொடுத்திருக்கிறான். அந்த வேக வைத்த விதைகளை அந்த சிறுவர்கள் ஏமாற்றி வாய்மை என்ற அறத்தை கடைபிடிக்காமல் அவர்கள் வேற விதைகளை மாற்றினால் மன்னன் என்ற பதவி போய்விட்டது. அந்த சிறுவன் அந்த வாய்மை என்ற அறத்தை மன்னன் என்ன சொன்னானோ அதை கடைபிடித்தான். அதனால் அவ்விடத்தில் வாய்மையே வெல்லும் என்ற அறம் வென்றது. யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை என தோன்றும் வாய்மையின் நல்ல பிற என்ற வாய்மை அறத்தை கடைபிடிப்போம். வாய்மையே என்றும் வெல்லும் மலரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துகள். புதுகை பாரதி அவர்கள் கூட நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்துல வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. வாய்மையுள்ள பிள்ளை என்பதுதான் அதற்கான அர்த்தம் என்றீர்கள். அதற்கேற்றாற் போல இவருக்கு ஒரு தலைப்பு அமைந்துள்ளது. அதற்கு நீங்கள் எவ்வாறு அழகு சேர்த்துள்ளீர்கள் அப்படின்றத நம்ம கேட்போம்.
அழகான பேச்சு, சில விமர்சனங்கள் உண்டு. முக்கியமாக உங்களுடைய உச்சரிப்பை திருத்திக் கொள்ள வேண்டும். லகரம் லகரம் இரண்டும் தடுமாறுகிறது. இங்கு இருக்கிற எல்லா பேச்சாளர்களுக்கும் உங்களையும் சேர்த்து சொல்ல வேண்டிய ஒரு செய்தி, உடல் மொழி என்பது இயல்பாக இருக்க வேண்டும். ஒரு அபிநயம் போல் நாட்டியம் போல் அமைந்துவிடக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த காலகட்டத்தில் வாய்மையின் நல்ல பிற என்கிற தலைப்பில் வாய்மையை பற்றி பேசி கேட்பவர்களை சிந்திக்க வைத்ததே ஒரு பெரிய தொண்டு. அந்த வகையில் மனமார்ந்த பாராட்டுகள்.
வாழ்த்துகளும் சில குறிப்புகளும் கிடைத்துள்ளது இல்லையா? அடுத்த போட்டியாளரை தெரிவு செய்யலாமா? எண் 7. நன்றி வெங்கட்ரமணன். எண் 7, 7க்குரிய போட்டியாளர்
சி அக்ஷயா, ஸ்ரீ வித்யாபாரதி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, நெய்க்காரப்பட்டி, சேலம்.
நெய்க்காரப்பட்டி அக்ஷயா. பேச்சும் அதே போல நெய் போல உருகி மணக்குமா? பார்க்கலாம். ஆவலோடு நாங்கள் காத்திருக்கின்றோம். உங்களுக்கான தலைப்பு என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம்.
அறன் அல்ல செய்யாமை நன்று.
இங்கு வீற்றிருக்கும் நடுவர் அவர்களுக்கும் அவையோருக்கும் சக போட்டியாளர்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அறனல்ல செய்யாமை நன்று. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. பிறர் இழிவான காரியங்களை செய்து நம்மை துன்புறுத்தி வருந்தச் செய்தாலும் பதிலுக்கு இழிவான காரியங்களை செய்து அவர்களை பழிவாங்காமல் இருப்பதே சிறந்த பண்பாகும் என்கிறார் வள்ளுவர். ஆனால் இன்றைய வாழ்வியல் சூழலில் இது சாத்தியமா என்ன? பல்லுக்கு பல், அடிக்கு அடி, உதைக்கு உதை என்பதெல்லாம் அந்த காலம். எனக்கு ஒரு கண் போனாலும் பரவாயில்லை, என் எதிரிக்கு இரண்டு கண்களுமே போக வேண்டும் என்பதே இன்றைய நிலை. யாரோ ஒருத்தர் ஏதோ செய்துவிட்டார் என்பதற்காக அவருக்கு எதிராக நாம் செய்ய நினைக்கும் செயல் இறுதியில் நமக்குதான் தீமையை விளைவிக்கும். அது எப்படி? எப்பொழுது நாம் இன்னொருவருக்கு எதிராக செயல்படுகிறோமோ அப்பொழுதே நம் வாழ்க்கை நம் கையில் இல்லை. மாறாக நம் எதிரி நம் சிந்தனையில் உட்கார்ந்து கொண்டு நம்மை செலுத்த தொடங்கி விடுகிறார். எந்த அளவிற்கு நாம் இன்னொருவருக்கு தீங்கு செய்ய நினைக்கிறோமோ அந்த அளவிற்கு அவருக்கு நாம் அடிமையாகிறோம். நம் சக்தி, புத்தி, ஆற்றல் ஆகியவை எதிரிக்கே என்பதை விசுவாமித்திர மகரிஷியை போல செலவிடுகிறோம். ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், விசுவாமித்திரர் யுகயுகமாக தவமிருந்து தான் பெற்ற புண்ணியத்தை ஒரு நொடி கோபத்தால் சாபம் கொடுத்து வீணாக்கி விடுவாராம். யுகயுகமாக தவம் இருப்பதற்கு நாம் ஒன்றும் விசுவாமித்திரரும் இல்லை, நமக்கு அவ்வளவு காலமும் இல்லை. ஆகவேதான் வள்ளுவர் உனக்கு தீங்கு செய்பவர்களை மன்னித்து அறத்தை செய்யாவிட்டால் கூட பரவாயில்லை, அறனல்லாததை செய்யாதே என்கிறார். இங்கு அறம் என்றால் என்ன? ஒருவருக்கு பார்வையாலோ செய்கையாலோ சொற்களாலோ ஏன் மனதளவில் கூட தீங்கு செய்யக்கூடாது என்பதாகும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் மன தூய்மை, அவ்வளவுதான். அப்படியென்றால் எனக்கு தீங்கு செய்பவர்களை நான் பழிவாங்காமல் இருப்பது சரியா என்ன? கண்டிப்பாக சரியே. எப்போது நாம் இன்னொருவருக்கு தீங்கு செய்ய நினைக்கிறோமோ அப்போது நம் வாழ்க்கைக்கு தேவையான நன்மைகளை நாம் மறந்து விடுகிறோம். நமக்கு நாமே எதிரியாகிறோம். நம்மை அழிக்க வெளியிலிருந்தெல்லாம் இன்னொரு எதிரி தேவையில்லை, நாமே போதும். தீங்கு செய்பவர்களை பொறுக்காமல் பழிவாங்குபவருக்கு ஒரு நாள் இன்பமே, பொறுத்தவருக்கு உலகம் அழியும் வரை புகழுண்டு. இதையே வள்ளுவர் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் என்கிறார். இக்குறளுக்கு ஆப்பிள் நிறுவனத்தை உருவாக்கிய ஸ்டீவ் ஜாப்ஸ் அவர்கள் எடுத்துக்காட்டாக வாழ்ந்துள்ளார். தான் உருவாக்கிய சொந்த நிறுவனத்திலிருந்தே தன் கண்டுபிடிப்புகள் தோல்வியடைந்ததற்காக அந்நிறுவன பங்குதாரர்களால் துரத்தி அடிக்கப்பட்டார். 5 ஆண்டுகள் கடும் போராட்டத்திற்கு பிறகு நெக்ஸ்ட் மற்றும் பிக்சர் ஆகிய நிறுவனங்களை உருவாக்கி பெரும் வெற்றி கண்டார். ஆப்பிள் நிறுவனம் சரிவை நோக்கிக் கொண்டிருந்த காலம் அது. பழைய பகையை மனதில் வைக்காமல் ஆப்பிள் நிறுவனத்துடன் இணைந்து மீண்டும் ஆப்பிள் நிறுவனத்தை உயிர் பெறச் செய்தார். அன்று ஸ்டீவ் பொறுமை காத்தார். அதனால் இன்று கணினி வல்லுநர்களின் மனதை ஆள்கிறார். பழி தீர்ப்பவர்கள் ஒரு வகை ரகம் என்றால், நான் பழிக்கு பழி வாங்க மாட்டேன், ஆனால் நீ செய்ததை நான் என்றும் மறக்கவே மாட்டேன் என்று கூறும் மக்கள் இன்னொரு ரகம். இவர்களுக்காகவும் வள்ளுவர் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று என்கிறார். வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கை பொறுப்பதை விட அதை நினைவிலும் கொள்ளாமல் மறப்பது நல்லது என்கிறார் வள்ளுவர். ஆனால் நாம் எப்படி மறப்போம் தெரியுமா? என்றோ ஒரு நாள் நடந்த சண்டையில் வந்த ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் மனதில் வைத்துக் கொண்டு உறவாடிக் கொண்டிருப்போம். சமயம் வரும்போது குத்திக்காட்ட தவறவே மாட்டோம். என்ன தீங்கு செய்தான் என்பதையெல்லாம் மறந்து விடுவோம். ஆனால் ஏதோ தீங்கு செய்தான் என்பதை மட்டும் மறக்கவே மாட்டோம். எனவே வாழ்க்கையை நிம்மதியாக வாழ மறப்போம், மன்னிப்போம், நன்மை செய்வோம். இப்படி வாழ்ந்தால் சொர்க்கம் நம் காலடியில். எனவே அறமற்ற செயல்களை அறவே தவிர்ப்போம் என்று கூறி பேச வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி பகர்ந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் அக்ஷயா. உங்களுக்கான வாழ்த்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம நடுவரிடம் கேட்போம்.
நெய்க்காரப்பட்டி பொண்ணு, அது அல்வால போட்ட நெய் மாதிரி வரும்னு நினச்சேன், ஆனால் பிரியாணியில் போட்ட நெய் மாதிரி பேசிருச்சு. சரியா? எடுத்துக்கிட்ட தலைப்பில் ஒரு தீர்க்கமான ஒரு பார்வை இருந்தது. ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுக்கள். இன்னைக்கு இதுதான் எடுத்திருக்கோன்ற தெளிவோடு பேச்சு இருந்தது.
வழக்கம் போல அந்த உச்சரிப்பு தான் சில இடங்கள்ல சிறப்பு. குறிப்பாக சொன்னால் அந்த ல ள ழ இந்த மூணுத்துக்குமான வேறுபாடுகள் இன்னும் பிள்ளைகள் கொஞ்சம் பழகணும்னு என்னுடைய அன்பான வேண்டுகோள். அப்புறம் ஸ்டீவ் ஜாப்ஸ் அவருடைய கதையை சொன்னாங்க. அதை கேட்டோன்னே எனக்கு நினைவுக்கு வந்தது. சுதந்திர போராட்ட வரலாறுல நிறைய பேருடைய அந்த மாண்புகள் மறந்து போயிடுறோம். கப்பலோட்டிய தமிழன் ஐயா வ.உ. சிதம்பரனார், அந்த கப்பல் கம்பெனி அவர் ஆரம்பித்த அந்த கதை ரொம்ப பெரிய கடினமான பாதை. அன்னைக்கு வந்து ஆட்சியில இருந்த வெள்ளைக்காரனை எதிர்த்துக்கிட்டு ஒரு கப்பலை வாங்கிட்டு வந்து ஓட்டுறதெல்லாம் இன்னைக்கெல்லாம் வந்து சும்மா 10 ரூபாய் கொடுத்துட்டு காரை வாங்கிட்டு ஓட்டுற மாதிரி கிடையாது. இன்னைக்கு ரொம்ப இயல்பா நமக்கு அந்த வாகன கடன்கள் கிடைக்குது. அப்படி இல்லை, ரொம்ப பெரிய கடினம். அதுக்கு அவரை கொண்டு போய் செக்கிழுக்க விட்டு தண்டனை கொடுத்தாங்களா? ஆனால் முடிவு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கப்பல் கம்பெனியில பங்குதாரர்களாக இவருடைய நண்பர்கள் எல்லாரையும் சேர்த்து தானே அந்த நிறுவனத்தை தொடங்கினாரு. அவங்க எல்லாரும் இவரை ஏமாத்திட்டாங்க. ஏன் நாங்கெல்லாம் அதில் பொறுப்பு இல்லை அப்படின்னு அவங்கவுங்க தன்னைய காப்பாத்திக்கிறதுக்குன்னு வெளியேறிட்டாங்க. யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும். ஒரு வார்த்தையாவது நல்லாவா இருப்பீங்கன்னு கேட்பாங்க இல்லையா? ஐயா என்ன தெரியுமா செஞ்சாங்க? என் நண்பர்கள் யார் மீதும் எந்த தவறும் இல்லை, அவர்கள் கொடுக்க வேண்டிய அந்த பணத்தையும் சேர்த்து என்னுடைய சொத்துக்களை விற்று எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு கைப்பட எழுதி கொடுத்தாங்க. கப்பலோட்டிய தமிழர் செக்கிழுத்த செம்மல்.
செம்மல்.
அவர் சாதாரண குடும்பத்துல பிறக்கல. அந்த காலத்திலேயே ஓட்டப்படாரத்துல மச்சு வீடுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, 2-3 மாடி மச்சு வீட்டுல பிறந்த வசதியான வீட்டு பிள்ளை, பெரிய படிப்பாளி, நல்ல செல்வந்தர். ஆனால் அவர் வெளியிலே அந்த சிறை தண்டனை முடிச்சு வர்ற போது அவருடைய உடலும் அந்த இதுவும் ரொம்ப ரொம்ப மாறி போனது. இது நம்ம கண்ணு முன்னால கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முந்தி நடந்த விஷயம். நீங்க அந்த ஸ்டீவ் ஜாப்ஸை சொன்னீங்க, நம்ம ஊர்லயும் இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு நினைவுக்கு வந்தது. அதை நினைவுபடுத்தியதற்கு நன்றிமா, வாழ்த்துக்கள்.
இந்த 3 பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வாய்ப்பு போகணும்ல. ஆஹா, ரொம்ப நேரம் கழித்து எண் 1 வந்திருக்கிறது. வாழ்த்துகள். எண் 1 எண்ணிற்குரிய போட்டியாளர்.
எண் 1க்கான போட்டியாளர் கி. ஸ்ரீ ஹாகேஷ், வேலம்மாள் வித்யாலயா, முகப்பேர் மேற்கு, சென்னை.
எண் 1 முதலையே வர வேண்டியவர் நிறைவுக்கு முன்னால் வந்திருக்கீங்க. ஆகேஷ் என்றால் என்ன? சவுண்ட்னா சத்தம். இப்ப சத்தம் இங்கேயும் நித்தமா கேட்கும். அந்த சத்தத்திற்கு பொருள் தர நமக்கு தலைப்பு வேண்டும். என்ன தலைப்புன்னு கேட்போம்.
எண் 1க்கான தலைப்பு மனத்தானாம் மானா செய்யாமை.
காலில் அணியாய் சிலப்பதிகாரம், கையில் வாகாய் வளையாபதி, இடையில் எழிலாய் மணிமேகலை, காதில் மிளிரும் குண்டலகேசி, கழுத்தில் ஆரமாய் சீவக சிந்தாமணி, எட்டு தொகையும் 10 பாட்டும் அவளுக்கு மலர் சூட்டும், உலக பொதுமறை திருக்குறளோ மகுடம் சூட்டும், ஏட்டிலும் எழுத்திலும் நிலைத்து நிற்பாள், உயிரோடு உடலாய் ஒன்றிடுவாள், அழகிய தமிழ் மகள் அவள், தமிழரின் தனி பெருந்தாயாம் எங்கள் தமிழை வணங்கி தொடங்குகின்றேன் என் உரையை. இன்னா செய்யாமை, இதுவும் ஓர் ஆமை, ஆனால் நல்லாமை, இதனை கல்லாமை பெரிய தீமை என்று கூறுகின்றார் முத்தமிழ் அறிஞர் கலைஞர். ஆம் நடுவர் அவர்களே, இன்னா செய்யாமை என்னும் அதிகாரத்திலிருந்து மனத்தானாம் மானா செய்யாமை என்பதே நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. மனிதனின் ஆறாம் அறிவுதான் அவனை பகுத்தறிவுள்ளவனாக மாற்றுகின்றது. நடுவர் அவர்களே, முதலில் பகுத்தறிவு என்பது எது, நல்லது எது, கெட்டது எது என்று அறிந்து அதன்படி வழி நடக்க வேண்டும். இந்த பகுத்தறிவினை வைத்து மனிதன் ஆக்கவும் செய்கின்றான், அழிக்கவும் செய்கின்றான். ஆக்க அறிவினை விட அழித்தல் அறிவினால்தான் இந்த மனித சமூகமே பாழ்பட்டு கொண்டிருக்கின்றது. அணுவை பிளக்கலாம் என்பது மெச்சத்தக்கது. ஆனால் அதே அணுவை வைத்து அணுகுண்டை உருவாக்கி மனித குலத்தையே அழிக்கலாம் என்பது எவ்வளவு நாச வேலை நடுவர் அவர்களே. அறிவு நல் வழியில் செயல்பட வேண்டுமானால் அதற்கு என்ன வழி? ஒரே வழிதான் இருக்கின்றது. அறிவு அறத்தை துணை கொள்ள வேண்டும். இன்னா செய்யாமை என்பதும் ஓர் அறமே. நீ வாழ பிறரை கெடுக்காதே, வாழு வாழவிடு என்று மக்களின் மொழிகளில் எளிதாக சொல்லிவிடலாம். அறிவின் வழி அறம் நிற்பதை விட அறத்தின் வழி அறிவு நிற்க வேண்டும். இதைத்தான் வள்ளுவரும் விரும்புகிறார். அதிகாரிகள், மேலாளர்கள், உயர் பதவியில் உள்ளவர்களுக்கு இன்னா செய்யாமை ஒரு மிகச்சிறந்த அதிகாரம். பழிக்கு பழி வாங்கும் எண்ணம் உடையவர்கள் ஒரு முறை இந்த அதிகாரத்தை படிப்பாரேயானால் அவரின் தவறை மீண்டும் செய்ய மாட்டார்கள். ஒருவர் குற்றமற்றவர் என்று சொல்லப்பட வேண்டுமானால் அவர் பிறருக்கு எவ்வித துன்பமும் நேரிடாமல் இருக்க வேண்டும். நடுவர் அவர்களே, முதலில் துன்பம் தருபவை எவை என்று எப்படி அறிவது? அதாவது தனக்கு எதெல்லாம் நடக்கக்கூடாது என்று எண்ணுகின்றோமோ அது மற்றவர்களுக்கும் நடக்கக்கூடாது என்று எண்ணும் அறமே இன்னா செய்யாமை. இதைத்தான் வள்ளுவன் இன்னா எனத்தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறர்க்கண் செயல் என்ற குறள் மூலம் உணர்த்துகின்றான்.
ஒருவன் திட்டமிட்டுதான் தனக்கு துன்பம் செய்தான் என்று எண்ணும் எண்ணமே ஒருவனை துன்பம் செய்ய தூண்டுகின்றது. ஆகையால் துன்பம் தந்தவரையும் துன்பங்களையும் எவ்வித நேரத்திலும் எவ்வித இடத்திலும் நினைக்காமல் இருந்தால்தான் இன்னா செய்யாமை என்னும் மரத்தை காக்க முடியும். இதைத்தான் வள்ளுவன் எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானா மானா செய்யாமை என்ற குறள் மூலம் உணர்த்துகின்றான். சரி, இன்னா செய்யாமல் இருக்க வேண்டும் என்று கூறும் வள்ளுவன் திட்டமிட்டு துன்பம் செய்து மகிழும் மற்றவர்களை பற்றி எதுவும் கூறவில்லையா என்று நீங்கள் கேட்கலாம். அவர்களை பற்றியும் கூறியுள்ளார். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்னும் குறள் மூலம். சரி, இதையும் மீறி ஒருவர் தீமை செய்தார் என்றால் அவரை என்ன செய்வது என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கும் வழி சொல்கின்றது வள்ளுவம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். என்ன, நமக்கு தீமை செய்த ஒருவருக்கு நாம் நன்மை செய்வதா? என்ன வேடிக்கையான செயல் இது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதுதான் நாம் அவருக்கு கொடுக்கும் சரியான தண்டனை. மகாத்மா காந்தியின் கொள்கைகளிலேயே உலகறிந்த கொள்கை அகிம்சை. அகிம்சை என்னும் வார்த்தையை வள்ளுவன் பயன்படுத்தவில்லையே தவிர அதற்கு நேரடி சாட்சிகளாக பல குறட்பாக்களை அமைத்துள்ளார். இவ்வளவு ஏன், இதற்கு மிகச்சிறந்த சான்றாய் தற்பொழுது மிக்ஜாம் புயலினால் ஏற்பட்ட பாதிப்புகளை கண்டோம். பல நல்ல உள்ளம் படைத்த மாந்தர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை மறந்தும் பாதிக்கப்படாதவர்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்தும் வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்து தங்கள் மனிதநேயத்தை காத்தனர். இன்னாராயிருந்தாலும் இன்னா செய்தாராயிருந்தாலும் அவர் செய்த துன்பங்களை மறந்து நன்மையே செய்தால் வாழ்வில் சொர்க்கத்தை காணலாம். ஆகவே பிற உயிர்களை நேசிப்போம், நேசிப்பை சுவாசிப்போம். இன்னா செய்யாமை என்னும் மரம் நம் இல்லத்தில் குடியிருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான பேச்சு. உங்களுக்கு நடுவர்கள் என்ன வாழ்த்துக்களை கூறுகிறார்கள் என்று கேட்போம்.
சமீபத்தில் நடந்த நிக்ஸாம் புயல் வரைக்கும் வந்துட்டார். இது ரொம்ப முக்கியம். ஒரு பேச்சு என்பது எப்பவுமே இதிகாசங்கள்லேருந்து புராணங்கள்லேருந்து மட்டுமே மேற்கோள் காட்டுறதா இல்லாமல் இப்போ நடைமுறையில் இருக்கிற உதாரணங்களையும் சொல்கிறது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். நம்ம ஐயா முன்னாடியே சொன்னார், பேச்சு வந்து ரொம்ப அபிநயம் போல உங்கள் உச்சரிப்பு, இந்த வெளியிடும் பாங்கு எல்லாம் சிறப்பாக இருக்குது, அது நல்லா இருக்குது. அந்த அபிநயம் போல பண்ணுறது ஒரு நீங்கள் ஏதோ ஒரு ரிஹர்சல் எடுத்துகிட்டு வந்தது மாதிரியான ஒரு ஒத்திகை பார்த்துட்டு வந்தது மாதிரி இருக்குது. அதை நம்ம தவிர்க்கலாம் தம்பி. மற்றபடி ரொம்ப சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள்.
முகேஷ் அவர்கள் 2 சீட்டு தான் இருக்கு, எடுத்துதான் ஆகணும் ஏதாவது ஒன்று.
எண் 9. நன்றி ஐயா. எண் 9, 9ற்குரிய போட்டியாளர்.
ஏன் இப்படி அழறீங்க? வாழ்க்கையில யாருதான் அழல? தர்மனும் அழுதான், பீமனும் அழுதான், ராமனும் அழுதான், ராவணனும் அழுதான், சீதையும் அழுதாள், பாஞ்சாலியும் அழுதாள். ஆக எல்லாம் நிறைவேறி நிம்மதியாக உயிர் விடும் பாக்கியம் எவனுக்குமே இல்லை.
கற்றுணர்ந்த அறிஞர்கள் என்றும் தற்பெருமை கொள்ளர். துண்டு கவிதைகளை எழுதிவிட்டு கூக்குரல் போடும் இன்றைய கவியரசர்கள் போல முன்னாளைய கவியரசர்கள் யாரும் தன் புராணம் பாடியதில்லையே.
எத்தனையோ ஆயிரம் பேர் கலந்து கொண்டு அதில் தேர்வாகி தான் அந்த 10 பேர் வந்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இவங்களே ஒரு மகத்தான சாதனை புரிந்திருக்காங்க. அத்தனை வெற்றியாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
10 பேர் மத்தியில எழுந்து வந்து நிற்கிறதே முதல்ல ஒரு பெரிய தைரியம். குரல் எடுத்து குறளை பத்தி பேசி பெற்றவங்க முகத்தையெல்லாம் நான் பார்த்தேன், அவ்வளோ பெருமிதமாக இருக்கிறது அப்படின்னு.
வள்ளுவருடைய நோக்கம் வள்ளுவர் கோட்டம் கட்டுவது அல்ல, 133 அடி சிலை வைப்பது அல்ல, பேச்சு போட்டிகள் நடத்துவது அல்ல. இதெல்லாம் வள்ளுவரை பிரச்சாரம் செய்வதற்காக. வள்ளுவரின் நோக்கம் வள்ளுவரை பின்பற்றுவது. நீங்கள் எல்லாம் பின்பற்ற வேண்டும்.